யார் அந்த சார் விவகாரம்? அந்த நூத்தி இருபத்தஞ்சு பேர் எங்கே? மு க ஸ்டாலினை நோக்கி annamalai வைத்த மூன்று பகீர் கேள்வி. திமுகவை அலறவிட்ட அதிர்ச்சி வீடியோ. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் கடந்த இரண்டு வாரங்களாகவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் குரல் கொடுத்து யார் அந்த சார் என்கிற முழக்கத்தை கையில் எடுத்துள்ளார்கள். ஆனால் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கே இடமில்லை. அதில் சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் என்கிற குற்றவாளியை நாங்கள் கைது செய்துவிட்டோம் என்று சொல்லி வருகிறார் ஸ்டாலின். அவரை பொறுத்தவரை இதன் பின்னணியில் இருக்கிறவர்களை நாங்கள் வெளியில் கொண்டு வர மாட்டோம், இத்தோடு இந்த வழக்கையை முடிவு கட்டி விடுவோம் என்றுதான் கூறி வருகிறார். இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கென்றால், திருப்பூர் பொங்கலூர் அருகே தோட்ட வேலை செய்து வந்த தெய்வசிகாமணி, அலமேலு, செந்தில்குமார் என்கிற மூன்று பேரை கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார்கள். இதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்க தனிப்படை அமைத்த போதும் இதுவரை யாரையும் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் காவல்துறையோ இதன் பின்னணியில் இருக்கும் நபர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியை கைவிட்டு விட்டார்கள். எப்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஞானசேகரனோடு விஷயத்தை முடித்துக் கொண்டார்களோ அதே போன்று இந்த மூன்று பேர் படுகொலை வழக்கில் யாரையுமே கண்டுபிடிக்காமல் வழக்கை கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாகவே பாஜக தலைவர் annamalai இதன் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பாஜக தொண்டர்கள் அனைவருமே யார் அந்த சார் என்கிற டி ஷர்ட்டை அணிந்தபடி கலந்து கொண்டார்கள். அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்று பேட்ஜ் அணிந்தபடி அதிமுகவினர் சட்டசபைக்குள் வந்தது போன்று annamalai நடத்தியுள்ள ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தொண்டர்களும் அந்த வாசகம் அச்சடிக்கப்பட்ட டி ஷர்ட்டை அணிந்து கலந்து கொண்டார்கள். அதையடுத்து annamalai மேடையில் பேசும்போது, இந்த மூன்று பேர் படுகொலை சம்பந்தமாக ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கடிதம் எழுதினேன். குறிப்பாக இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், அப்போதுதான் உண்மையான குற்றவாளியை வெளியே கொண்டு வர முடியும் என்று கூறியிருந்தேன். ஆனால் அவர் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக குற்றம் செய்தவர்களை கைது செய்து தண்டனை கொடுத்தால்தான் மீண்டும் தவறு செய்ய பயப்படுவார்கள். இப்படி கண்டுகொள்ளாமல் விட்டால் அடுத்தடுத்து அவர்கள் தொடர்ந்து தவறுகளை செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களுக்கு தைரியம் அதிகமாகிவிடும் என்று கூறியிருக்கும் annamalai, காவல்துறையின் கைகளை கட்டி போடாமல் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். குறிப்பாக முன்பெல்லாம் மாநில காவல்துறையால் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் சிபிஐ களத்தில் இறங்குவார்கள். அதனால் இந்த மூன்று பேர் படுகொலை சம்பவத்திலும் சிபிஐ விசாரிக்க அனுமதி கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவை சேர்ந்த நூத்தி இருபத்தி ஐந்து பேர் படுகொலை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். அது குறித்த பட்டியலையும் நான் ஆளுநரிடத்தில் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த குற்றவாளிகள் திமுகவினர் என்கிற ஒரே காரணத்தினால் அவர்களின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டு வைத்துள்ளார்கள்.
அதனால்தான் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகம் மாணவி வழக்கு மட்டுமின்றி இந்த மூன்று பேர் படுகொலை சம்பந்தப்பட்ட வழக்கையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும். இதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டால் நீங்கள் உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இல்லையா என்கிற கேள்வி எழும். தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியும் எழும். அதோடு நான் எனக்கு நானே சாட்டையடி கொடுத்து கொள்வது இந்த அரசாங்கத்தை திருத்த வேண்டும் என்பதற்காக தான். இதே நிலை தொடர்ந்தால் இந்த அரசாங்கத்தின் அவல நிலையை சொல்லி மீண்டும் மீண்டும் நான் சாட்டையடி கொடுத்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். இதனால் உங்களுக்கு தான் அவமானம் அதிகரிக்கும். குறிப்பாக காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள் அதிகமாக உள்ளார்கள். ஆனால் உங்களை போன்ற அரசியல்வாதிகளின் தலையீடு காரணமாக நடுநிலையாக செயல்படும் காவல்துறை அதிகாரிகள் செயல்பட முடியாமல் தடுமாறி போய் நிற்கிறார்கள். அதனால் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுங்கள். அப்பொழுதுதான் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க களம் இறங்குவார்கள். அவர்களின் கைகளை கட்டி போட்டுக்கொண்டு காவல்துறையை பொதுமக்களின் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வைக்காதீர்கள் என்று annamalai மு க ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி தனது யூடியூப் சேனலிலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை முன்வைத்து யார் அந்த சார் என்று கேள்வி எழுப்பும் வகையில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார் annamalai. அந்த வீடியோவில் மாணவி விவகாரத்தில் அவர் மூன்று முக்கிய சந்தேக கேள்வியை தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறார். அதாவது டிசம்பர் இருபத்தி நான்கில் குற்றவாளி ஞானசேகரனை கைது செய்தவர்கள் பின்னர் விடுவித்துவிட்டு மீண்டும் இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்திருக்கிறார்கள். இது எதற்கு? ஆதாரங்களை அழித்துவிட்டு வர சொன்னார்களா? இருபத்தி மூன்றாம் தேதியே மாணவி பல்கலைக்கழகத்தில் தகவல் கொடுத்ததும் உடனே ஏன் காவல்துறைக்கு தெரியப்படுத்தவில்லை? காலம் தாழ்த்தியதின் பின்னணி ரகசியம் என்ன? முக்கியமாக இதுபோன்ற விஷயங்களை மாணவிகள் வெளியில் வந்து புகார் கொடுப்பதே பெரிய விஷயம். ஆனால் அப்படி கொடுத்த மாணவியின் எஃப்ஐஆரை கசிய விட்டது ஏன்? இதன் பிறகு இப்படி பாதிக்கப்படும் எந்த பெண்களும் விஷயத்தை காவல் நிலையத்துக்கு கொண்டு வரக்கூடாது என்பதற்காகவா என்று மூன்று பகீர் கேள்விகளை அந்த வீடியோவில் எழுப்பியுள்ளார் annamalai. இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. மேலும் இப்படி இந்த மாணவி விவகாரத்தை அடுத்து யார் அந்த சார் என்கிற வாசகத்தை முன்னிறுத்தி அதிமுக, பாஜக என பல எதிர்க்கட்சிகளும் திமுகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், போராட்டம் என களத்தில் இறங்கியிருப்பது பொதுமக்கள் மத்தியில் திமுக மீதான அதிருப்தியை அதிகப்படுத்தி வருகிறது. அடுத்த செய்தி, விஜய்க்கு இரண்டு சதவீதம் ஓட்டு கூட கிடைக்காது, புசி ஆனந்தால் வந்த சிக்கல். நடிகர் விஜயின் ஆதரவு ஊடகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் ஆட்சியை பிடித்து விடுவார் என்பது போன்ற பில்டப் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் தற்போது விஜய் கட்சியின் தேர்தல் ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கும் ஜான் ஆரோக்கியசாமி என்பவர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ விஜய் வட்டாரத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அந்த வீடியோவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட ரீதியான நடைபெறும் நிகழ்ச்சிகளுக்கு புசி ஆனந்த் செல்லும் போது விஜய் கட்சியின் தொண்டர்கள் விஜய் புகைப்படத்தோடு புசி ஆனந்தின் புகைப்படத்தையும் வைக்கிறார்கள். அவருக்கும் பெரிய அளவில் பாதகைகள் வைக்கப்படுகிறது.
இதுக்கெல்லாம் மேலாக தவெக நிகழ்ச்சியில் புஸ்ஸி ஆனந்தின் காலில் தொண்டர்கள் விழுந்து வருகிறார்கள். இது மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. அதோடு விஜய் அனைத்து பொறுப்புகளையும் புஸ்ஸி ஆனந்தின் கையில் தான் ஒப்படைத்திருக்கிறார். இதனால் அவரை இன்னொரு விஜய் போன்று தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் நினைக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இப்படி புஸ்ஸி ஆனந்தை விஜய் முன்னெடுப்பது அவருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். விஜய் என்கிற ஒரு நபருக்காக மட்டும்தான் மக்கள் ஓட்டு போடுகிறார்கள். அதாவது மு க ஸ்டாலினுக்கு பதிலாக துரைமுருகனை காண்பித்தால் யாராவது ஓட்டு போடுவார்களா? அதே போன்றுதான் நான் பாமகவில் இருந்தபோது டாக்டர் ராமதாசுக்கு பதிலாக அக்கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளரான அன்புமணி ராமதாசின் படங்களை வைத்து முன்னிலைப்படுத்துவேன். அதே போன்றுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளர் விஜயாக இருக்கும்போது அவரை தான் முன்னிலைப்படுத்த வேண்டும். அது இல்லாமல் புஸ்ஸி ஆனந்தையும் இன்னொரு தலைவர் போன்று வெளிப்படுத்தினால் அது கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்படி தொடர்ந்து விஜய்க்கு இணையாக புஸ்ஸி ஆனந்தும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு வருவாரேயானால் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இரண்டு சதவீதம் ஓட்டு கூட கிடைக்காது என்று ஜான் ஆரோக்கியசாமி அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். இது விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாக நேற்று இந்த வீடியோ வெளியான நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர்கள் கூட்டம் பனையூரில் நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த வீடியோ விஜய் கட்சியின் தொண்டர்களை மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. காரணம், அவர்களெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் விஜய் முப்பது சதவீதம் ஓட்டுகளை பெற்று ஆட்சியை பிடித்து விடுவார் என்று கனவு கண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் விஜய் கட்சியின் தேர்தல் வியூக நிபுணரான ஜான் ஆரோக்கியசாமி புஸ்ஸி ஆனந்தை முன்னிலைப்படுத்தினால் விஜய்க்கு இரண்டு சதவீதம் ஓட்டு கூட கிடைக்காது என்று வெளிப்படையாக தெரிவித்திருப்பது தவெக தொண்டர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை தொடர்ந்து திருப்பூரில் மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்குமாறு கோரிக்கை வைத்து யார் அந்த சார் என்று annamalai ஆர்ப்பாட்டம் நடத்தியது மற்றும் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தது முதல் இதுவரை திமுகவை சேர்ந்த நூத்தி இருபத்தி அஞ்சு கொலையாளிகள் மீது கைது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கும் தமிழக அரசை கண்டித்து annamalai வெளியிட்டுள்ள கண்டன செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.